நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அன்புற்றமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. விளக்கம்: இவ்வுலகில் வாழ்ந்து இன்பமடைந்தவர் பெறும் சிறப்பே அன்பு கொண்டு இல்வாழ்க்கை நடத்தியதின் பயன்தான் என்று அறிந்தோர் கூறுவர்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மது அருந்தும் பொழுது ஏற்பட்ட தகராறில் இளைஞர் கொலை, நண்பர்கள் 3 பேர் கைது. 40 கிலோமீட்டர் தொலைவிற்கு புதிய சாலைகள் பணிகளை துவங்கி வைத்தார் முதல்வர் ரங்கசாமி. புதுச்சேரியில் நடைபெற்ற பரதநாட்டிய உலக சாதனை நிகழ்ச்சி 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆடினர். இனி விரிவான செய்திகள். காதலியை பற்றி தவறாக பேசியதால் நண்பனை கொன்றதாக லாஸ்பேட்டை வாலிபர் கொலையில் கைது செய்யப்பட்ட இளைஞர் வாக்குமூலம் தெரிவித்துள்ளார். லாஸ்பேட்டை கொல்லிமேடு மைதானத்தில் நேற்று காலை வாலிபர் ஒருவர் தலை மற்றும் மார்பில் பீர் பாட்டிலால் குத்தி கொலை செய்யப்பட்டு கிடந்தார். தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்தை பார்வையிட்டனர். லாஸ்பேட்டை போலீஸ் விசாரணையில் இறந்தவர் கருவடிக்குப்பம் சண்முகா நகர் பிரதாப் என்பது தெரியவந்தது. மேலும் அவர்கள் நடத்திய விசாரணையில் நேற்று முன்தினம் இரவு ரவுடிகளான பிரதாப், வினோத், பழனி முருகன், கிருஷ்ணகுமார் ஆகிய மூவரும் லாஸ்பேட்டை கொல்லிமேடு மைதானத்தில் மது குடித்தனர். அப்பொழுது பிரதாப் பழனி முருகனின் காதலியை தவறாக பேசியதாக கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த பழனி முருகன் பீர் பாட்டிலை உடைத்து பிரதாப் மார்பில் குத்தி கொலை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் பழனிமுருகன், வினோத், கிருஷ்ணகுமார் ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
மங்களம் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் 11 கோடி ரூபாயில் சாலை சீரமைப்பு பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மங்களம் தொகுதிக்கு உட்பட்ட கீழூர் முதல் கீழ் சாத்தமங்கலம் வரை உள்ள சாலையை மேம்படுத்த 6 கோடியே 21 லட்சம் ரூபாய்க்கும், மணக்குப்பம் பேருந்து நிலையம் முதல் மலட்டாறு ஆறு வரை மற்றும் அரியூரில் இருந்து மணக்குப்பம் வரை உள்ள சாலையை 4 கோடியே 4 லட்சம் ரூபாய்க்கும், அரியூர் சிவராந்தகம் சாலையை இணைக்கும் பங்கூர் ஏரிக்கரையை சாலையை 58,74,000 ரூபாய் மதிப்பீட்டிலும் மேம்படுத்தப்பட உள்ளது. இதற்கான பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் சரவணன், உதவி பொறியாளர் ஜலீல், இளநிலை பொறியாளர் கலைச்செல்வன் மற்றும் ஒப்பந்ததாரர், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். மணவெளி சட்டமன்ற தொகுதியில் 5 கோடியே 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடம் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டத்தின் மூலம் பிரதம மந்திரி கிராம சாலை திட்டத்தின் கீழ் மணவெளி சட்டமன்ற தொகுதியில் உள்ள கிழக்கு கடற்கரை சாலை பூரணாங்குப்பம் சந்திப்பில் இருந்து புதுக்குப்பம் வரையிலும் மற்றும் நாணமேடு பிரதான சாலை ஆகியவற்றை 3 கோடியே 12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைப்பதற்கும், கிழக்கு கடற்கரை சாலை தவளக்குப்பம் சந்திப்பில் இருந்து நல்லவாடு வரையிலும், பின்னர் நல்லவாட்டில் இருந்து புதுக்குப்பம் வரையிலும், தவளக்குப்பம் பகுதியில் உள்ள திருமலை வாசன் நகர் ஆகிய பகுதிகளில் உள்ள பிரதான சாலையை 2 கோடியே 13 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைப்பதற்கான பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் முன்னிலையில் அந்தந்த பகுதிகளில் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் நடராஜன், இளநிலை பொறியாளர் கார்த்திக் மற்றும் அந்தந்த பகுதி முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ தர்ப்பானேஸ்வரர் ஆலயத்தில் புரட்டாசி மாத வளர்பிறை சனி பிரதோஷ பூஜையில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ தர்ப்பானேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் புரட்டாசி மாத வளர்பிறை சனி பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. மேலும் மஞ்சள், பால், தயிர், விபூதி, சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது.
புதுச்சேரியில் நடைபெற்ற உலக சாதனை முயற்சி பரதநாட்டிய நிகழ்ச்சியை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் துவக்கி வைத்தார். இதில் வெவ்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு பரதநாட்டியம் ஆடி அசத்தினர். புதுச்சேரி நாட்டியாஞ்சலி அமைப்பு மற்றும் உலக சாதனை சங்கம் சார்பில் பல மாநிலங்கள் உள்ளடக்கிய இசை நடனம் என்ற தலைப்பில் உலக சாதனை முயற்சி பரதநாட்டியம் நிகழ்ச்சி புதுச்சேரி லாஸ்பேட்டை தனியார் பல்நோக்கு அரங்கில் நடைபெற்றது. இதில் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு பரதநாட்டியம் ஆடி அசத்தினர். அதேபோல வெளிநாட்டில் இருந்து மாணவிகள் ஆன்லைன் மூலமாக இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். மேலும் நிகழ்ச்சியை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேலும் பரதநாட்டிய நடன நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
உலக நன்மை வேண்டி கஞ்சி கலையம், தீச்சட்டி, முளைப்பாரி ஏந்தி ஆதிபராசக்தி வழிபாடு மன்றத்தின் பெண்கள் ஊர்வலமாக சென்றனர். காரைக்காலில் இயற்கை இடர்பாடுகளில் இருந்து மக்களை காக்க வேண்டி தீச்சட்டி ஏந்தியும், விவசாயம் செழிக்க வேண்டி முளைப்பாரி தூக்கியும், உணவு பஞ்சம் ஏற்படாமல் இருக்க கஞ்சி கலையம் சுமந்தும் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தில் உள்ள பெண்கள் ஆண்டுக்கொரு முறை வழிபாடு நடத்துவது வழக்கம். இந்த ஆண்டு இவ்வழிபாட்டு நிகழ்ச்சியில் 2000க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு கஞ்சி கலையம் சுமந்து வழிபட்டனர். செவ்வாடை உடுத்தி வந்த பெண்கள் தங்கள் தலையில் கஞ்சி கலையம், தீச்சட்டி மற்றும் முளைப்பாரிகளை சுமந்து ஊர்வலமாக சென்றனர். காரைக்கால் அம்மையார் ஆலயத்திலிருந்து தொடங்கிய ஊர்வலத்தை அமைச்சர் திருமுருகன் துவக்கி வைத்தார். ஊர்வலம் காரைக்காலின் முக்கிய வீதிகள் வழியாக வந்து வழிபாட்டு மன்றத்தை அடைந்தது. அங்கு பெண்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு நடத்தினார்கள். நிகழ்ச்சியில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மாவட்ட தலைவர் சக்தி PS Vasan, முன்னாள் புதுச்சேரி மின்திரள் குழும இயக்குநர் மீனாட்சி சுந்தரம், ஆதிபராசக்தி மன்ற ஆலோசகர் சிவகுமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் பிறந்தநாளை ஒட்டி 75 கிலோ கேக் வெட்டி சுமார் 500க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினரும் congress கட்சி மாநில தலைவர் வைத்தியலிங்கம் பிறந்தநாளை ஒட்டி மாநிலம் முழுவதும் congress கட்சியினர் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக மாநில தலைவர் இல்லத்தில் congress கட்சி மாநில துணைத் தலைவர் தமிழரசி ஏற்பாட்டில் 75 கிலோ பிரம்மாண்டமான கேக் வெட்டி பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, congress கட்சி தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாலன், அனந்தராமன், கார்த்திகேயன் மற்றும் மாநில congress கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினருக்கு பூங்கொத்து கொடுத்தும் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து பிரம்மாண்டமாக கேக் வெட்டிய பின்னர் சுமார் 500க்கும் மேற்பட்ட துப்புரவு மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மதிய உணவும் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் மாநிலம் முழுவதும் உள்ள congress கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தேச ஒற்றுமையை வலியுறுத்தியும் உடல் நலம் மற்றும் சமூக ஆரோக்கியத்தை வலியுறுத்தி மார்வாடி இளைஞர்கள் சங்கம் சார்பாக விழிப்புணர்வு நடைப்பயணம் புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்றது. தேசிய ஒற்றுமை, உடல்நலம் மற்றும் ஆரோக்கியம் இவை அனைத்தும் அனைவரிடமும் சமமாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அகில இந்திய மார்வாடி இளைஞர்கள் சங்கம் சார்பாக புதுச்சேரி கடற்கரை சாலையில் விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. மார்வாடி சங்கத்தின் புதுச்சேரி கிளை மணிஷ் ஜெயின், செயலாளர் விகாஸ் மிட்டோன், அணியின் தலைவர் சீதல் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மேலும் விழிப்புணர்வு நடைப்பயணத்தை முன்னாள் தலைவர்கள் திரு கைலாஜ் மற்றும் நீராஜ் ஜெயின் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இதில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மூன் மீடியா தொலைக்காட்சி நிலையத்தில் ஆயுத பூஜை விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நாடு முழுவதும் ஆயுத பூஜை விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. செய்யும் வணிகம் மேலும் சிறக்கவும், புதிய தொழில் தொடங்கவும், புது கணக்கு தொடங்கும் நாளாகவும் இந்நாள் கொண்டாடப்பட்டது.
அந்த வகையில் புதுச்சேரி மூன் மீடியா தொலைக்காட்சி அலுவலகத்தில் ஆயுத பூஜை விழா கொண்டாடப்பட்டது. இதில் தலைமை செய்தியாளரும் மூன் மீடியா நிர்வாக இயக்குனருமாகிய பாரதி, செய்தி ஆசிரியர் தன்ராஜ், கிராபிக்ஸ் டிசைனர் ஐயப்பன், செய்தியாளர்கள் முருகவேல், சுகுந்தன், லட்சுமணன், மகேந்திரன், கார்த்திகேயன், செய்தி வாசிப்பாளர்கள் உண்ணாமுலை, ஆஷா, பிரமிளா மேரி உட்பட பலர் கலந்து கொண்டனர். அதன் பிறகு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.
போங்க போங்க. ம். இருங்க இருங்க இருங்க. ஆ. பத்தாது தான்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
ஏழாவது ஊதிய குழு பரிந்துரைகளை அமல்படுத்த வலியுறுத்தி அங்கன்வாடி ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர். புதுச்சேரி முல்லை நகரில் உள்ள அரசு ஊழியர் சம்மேளன அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அரசு ஊழியர் சம்மேளனத்தின் கௌரவ தலைவர் பிரேமதாசன், செயல் தலைவர் ராதாகிருஷ்ணன், பொதுச் செயலாளர் முனுசாமி, அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தின் தலைவர் ராஜலட்சுமி, செயலாளர் தமிழரசி, பொருளாளர் செல்வராணி, அமைப்பு செயலாளர் சத்யா, செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் மற்றும் சங்கத்தின் நிர்வாக குழு பொறுப்பாளர் ஊழியர்கள் கூறும்பொழுது, கடந்த 2021ஆம் ஆண்டு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலமாக 175 அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு ஏறக்குறைய 4.5 ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பாக பணியாற்றி வந்தனர். ஒப்பந்த அடிப்படையில் ஊழியர்களின் பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் அந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்காமல் புதியதாக 344 அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் 274 உதவியாளர்கள் பணியிடங்களை 12ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் பணி வழங்கி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. புதியதாக பணி நியமனம் மூலம் நிரப்ப நடவடிக்கை எடுப்பதன் காரணமாக 4.5 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய அனுபவம் வாய்ந்த ஊழியர்களின் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. எனவே துறை சார்பில் வெளியிட்டுள்ள பணி நியமன அறிவிப்பை திரும்ப பெற்று 4.5 ஆண்டுகள் பணி முடித்த ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்துவிட்டு மீதமுள்ள காலி பணியிடங்களை மட்டுமே நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் 7வது ஊதியக்குழு பரிந்துரையின்படி அதை அமல்படுத்த வேண்டும் என்று அரசிடம் பலமுறை கோரிக்கை முன்வைத்தும் 7வது ஊதியக்குழுவை பரிந்துரைப்படி ஊதிய உயர்வு வழங்கப்படாமல் இருந்து வருகிறது. எனவே புதுச்சேரி அங்கன்வாடி ஊழியர் சங்கங்களின் சார்பில் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டங்களை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. வரும் 10ஆம் தேதி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டமும், 17ஆம் தேதி வில்லியனூரில் ஆர்ப்பாட்டமும், 22ஆம் தேதி காரைக்காலில் ஆர்ப்பாட்டம், 24ஆம் தேதி அரியாங்குப்பத்தில் ஆர்ப்பாட்டம், நவம்பர் 13ஆம் தேதி சட்டப்பேரவையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தனர். காரைக்கால் சேமியான்குளம் பகுதியில் அமைந்துள்ள இலாஹி பள்ளிவாசல் சார்பில் மிலாது விழா ஊர்வலம். மிலாது விழாவை முன்னிட்டு காரைக்கால் சேமியான்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த இலாஹி பள்ளிவாசல் சார்பில் மிலாது விழா ஊர்வலம் நடைபெற்றது. மஸ்தான் பள்ளி வாசலில் இருந்து புறப்பட்ட பேரணி காஜியார் வீதி, முஸ்தபா கமால் வீதி, நூல்கடை வீதி வழியாக இலாஹி பள்ளிவாசல் சென்றடைந்தது. இந்த ஊர்வலத்தில் 500க்கும் மேற்பட்ட சிறுவர் சிறுமியர்கள், மாணவ மாணவியர்கள் மற்றும் ஜமாத்தார்கள் பங்கு பெற்றனர். முக்கிய வீதிகள் வழியாக நடந்து சென்ற மாணவ மாணவியர்களுக்கு மத பாகுபாடின்றி பொதுமக்கள் தங்களால் இயன்ற பிஸ்கெட் மற்றும் மிட்டாய்களை வழங்கி சிறுவர்களுக்கு சிறப்பித்தனர். இவ்விழா ஏற்பாடுகளை ஹஜி முகமது தலைமையில் இலாஹி பள்ளிவாசல் நிர்வாக பொறுப்பாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். கடந்த 6 ஆண்டுகளாக கலிபா சாஹிப் நினைவாக மதிய விருந்து உபசரிப்பை சையது யூசப் சாஹிப் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. congress கட்சி சார்பில் வாக்கு திருட்டுக்கு எதிராக இயக்கம் விழிப்புணர்வு கூட்டம் ராஜ்பவன் தொகுதியில் காந்தி வீதி அமுத சுரபி எதிரில் ராஜ்பவன் வட்டார congress தலைவர்கள் ஜெரால்டு மற்றும் ராஜ்மோகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கலந்து கொண்டு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தனர். உடன் அனந்தராமன், முன்னாள் துணை சபாநாயகர் MNR Balan, முன்னாள் அமைச்சர் பெத்த பெருமாள், கிழக்கு மாவட்ட தலைவர் வேல்முருகன், ராஜ்பவன் பொறுப்பாளர் மருதுபாண்டியன், பொதுச் செயலாளர்கள் தனுசு, ரகுமான், மகிழா தலைவி நிஷா மற்றும் குமரன், முத்துக்குமாரசாமி மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு ராஜ்பவன் தொகுதியில் உள்ள வாக்காளர்களிடம் கொண்டு சென்று சுமார் 5000 நபர்களிடம் கையெழுத்து பெற வேண்டும் என்று உறுதி எடுத்துக் கொள்ளப்பட்டது.
கடலூரில் இருந்து புதுச்சேரிக்கு விறகு கட்டை ஏற்றி வந்த லாரியின் முன்பக்க அச்சு முறிந்து தடுப்பு கட்டை மீது லாரி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் லாரியிலிருந்து விறகு கட்டைகள் சாலையில் சரிந்து விழுந்து சிதறியது. காலையில் போக்குவரத்து அதிகம் இல்லாததால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டது. கடலூரில் இருந்து விறகு கட்டைகளை ஏற்றிக்கொண்டு லாரி இன்று அதிகாலையில் புதுச்சேரி நோக்கி வந்து கொண்டிருந்தது. தவளக்குப்பம் அடுத்த இடையார்பாளையம் அருகே வந்தபொழுது பின்னால் வந்த அரசு பேருந்துக்கு வழி கொடுக்கும் விதமாக ஓட்டுநர் லாரியை ஓரமாக திருப்பியுள்ளார். அப்பொழுது லாரியின் முன்பக்க அச்சு திடீரென முறிந்ததில் நிலை தடுமாறிய லாரி சாலை நடுவே உள்ள தடுப்பு கட்டையின் மீது பயங்கரமாக மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் லாரியில் ஏற்றிக் கொண்டு வந்த விறகு கட்டைகள் சாலையில் நாலாபுறமும் சரிந்து விழுந்து சிதறியது. காலை நேரம் என்பதால் லாரியின் பின்னால் எந்த வாகனமும் வராத நிலையில் பெரும் அசம்பாவிதமும் உயிர் சேதமும் தவிர்க்கப்பட்டது. இந்த விபத்தால் புதுச்சேரி கடலூர் சாலையில் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போக்குவரத்து போலீசார் சாலையில் சிதறி கிடந்த விறகு கட்டைகளை JCB இயந்திரம் மூலம் அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சரி செய்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விபத்து ஏற்பட்டது குறித்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் congress கட்சித் தலைவர் வைத்திலிங்கம் பிறந்தநாள் காரைக்கால் மாவட்ட congress சார்பில் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி congress கட்சித் தலைவரும் மக்களவை உறுப்பினருமான வைத்திலிங்கம் பிறந்தநாளை ஒட்டி காரைக்கால் மாவட்ட congress சார்பில் கட்சியின் மாவட்ட தலைவர் சந்திரமோகன் தலைமையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. காரைக்கால் ஏழை மாரியம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று இனிப்பு வழங்கியும் ஏழை எளியோருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மஸ்தான் பள்ளி வீதியில் உள்ள மௌலானா ஹஜ்ரத் மஸ்தான் சாய்பு தர்காவில் இனிப்பு வழங்கி சிறப்பு பிரார்த்தனையை தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் பஷீர் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தெற்கு வட்டார congress கமிட்டி தலைவர்கள் முஜிபுர் ரஹ்மான் மற்றும் பிரகாஷ் ஆகியோர் ஏற்பாட்டில் திருநள்ளார் ரோட்டில் பட்டாசு வெடித்தும் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி பிரதேச congress கமிட்டியின் மாநில செயலாளர் ஜெயசீலன் ஏற்பாட்டில் கோட்டுச்சேரி கடைத்தெருவில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட மகிளா congress தலைவி நிர்மலா ஏற்பாட்டில் காரைக்கால் தளத்தெருவில் அமைந்துள்ள தனியார் குழந்தைகள் காப்பகத்தில் குழந்தைகளுக்கு நோட்புக், எழுதுபொருட்கள் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது.
ஓகே ஓகேண்ணா.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயமுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
வள்ளலாரின் 203வது பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரியில் நடிகர் சிம்பு ரசிகர் மன்றம் சார்பாக சிற்றுண்டி வழங்கப்பட்டது. வள்ளலாரின் 203வது பிறந்தநாளை முன்னிட்டு நடிகர் சிலம்பரசன் தனது சமூக வலைதளத்தில் அனைவருக்கும் உணவுகள் வழங்க வேண்டும் என ரசிகர்களுக்கு உத்தரவிட்டார். இதனை அடுத்து புதுச்சேரியில் சிம்பு தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக ராஜீவ்காந்தி RS குழந்தைகள் மருத்துவமனை அருகே தலைமை ரசிகர் மன்றம் சார்பாக காலை இட்லி, பொங்கல், வடை சிற்றுண்டிகள் வழங்கப்பட்டது.
போடு போடுங்க, வைங்க வைங்க வைங்க. நாங்கள் 20 பேர் போகிறோம். நவுந்துங்க, வழி விடுங்க. வாங்க, தண்ணி பாட்டெல்லாம் இருக்குது, போங்க போங்க போமா, வாங்க வாங்க, ஓரம் வாங்க, போங்க போங்க.
காரைக்காலில் பழமை வாய்ந்த புனித பிரான்சிஸ் அசிசியார் பேராலய ஆண்டு திருவிழா திருத்தேர் பவனி திரளான கிறிஸ்தவ மக்கள் பங்கேற்றனர். காரைக்கால் மாவட்டத்தின் மைய பகுதியான பெரியபேட் பகுதியில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த புனித பிரான்சிஸ் அசிசியார் பேராலயம். பேராலயத்தின் ஆண்டு திருவிழா 3 தினங்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழாவின் துவக்க நிகழ்ச்சியாக புனித பிரான்சிஸ் அசிசியார் உருவம் வரைந்த புனித கொடியேற்ற நிகழ்ச்சி நேற்று மாலை நடந்தது. அதனைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று புனித பிரான்சிஸ் அசிசியார் தேர் திருவிழா பவனி நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித பிரான்சிஸ் அசிசியார் ஸ்வரூபம் வைக்கப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இந்த திருத்தேர் ஊர்வலத்தில் புதுச்சேரி குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் PRN Thirumurugan கலந்து கொண்டார். பிரான்சிஸ் அசிசியார் தேர் பவனியையொட்டி திருத்தேரை தலைமை பங்கு தந்தை பால்ராஜ்குமார் புனிதம் செய்தார். மேலும் நடைபெற்ற திருப்பலியில் இணை பங்கு தந்தை சுவாமிநாதன் செல்வம் கலந்து கொண்டார். புனித பிரான்சிஸ் அசிசியார் திருத்தேர் பவனியில் பங்கு தந்தையர்கள், அருள் சகோதரர்கள், இறை மக்கள், கிராம பஞ்சாயத்தார்கள், விழா குழுவினர்கள் உள்ளிட்ட ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டனர். மேலும் கொடி இறக்கத்துடன் ஆண்டு திருவிழா நிறைவடைகிறது.
காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு JCM மக்கள் மன்றத்தின் சார்பில் புதுச்சேரி காமராசர் நகர், முத்தையால்பேட்டை, முதலியார்பேட்டை, மங்களம், திருபுவனை, நெட்டப்பாக்கம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் காரைக்காலில் உள்ள தெற்கு மற்றும் வடக்கு சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள பொது இடங்கள், பள்ளி வளாகங்கள், கழிவுநீர் ஓடைகள் தூய்மைப்படுத்தப்பட்டன. சுற்றுச்சூழலையும் சுகாதாரத்தையும் முழு முயற்சியாக பின்பற்றும் JCM மக்கள் மன்றத்தினர் காந்தி ஜெயந்தியின் போது காந்தி படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய பின்னர் தங்கள் தூய்மை பணிகளை தொடங்கினர். இதில் 500க்கும் மேற்பட்ட JCM மக்கள் மன்றத்தினர் ஆர்வமுடன் பங்கேற்று தூய்மை பணியில் ஈடுபட்டு கழிவுகளையும் குப்பைகளையும் அப்புறப்படுத்தினர். இப்பணிகள் அனைத்தும் மக்களின் கோரிக்கைகளை ஏற்று படிப்படியாக செயல்படுத்தப்பட்டது.
காரைக்காலில் சார்லஸ் மார்டின் மக்கள் மன்றம் சார்பில் மக்களை தேடி மருத்துவ சேவை திட்டம் தொடங்கப்பட்டது. காரைக்காலில் சார்லஸ் மார்டின் மக்கள் மன்றம் சார்பில் காரைக்கால் வடக்கு தொகுதி அலுவலகத்தில் தொகுதி பொறுப்பாளர் வழக்கறிஞர் முருகானந்தம் தலைமையில் மக்களை தேடி மருத்துவ சேவை திட்டத்தின் கீழ் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு உடல்நிலை பரிசோதனை செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வடக்கு தொகுதி மக்கள் கலந்து கொண்டு தங்களது உடல் பரிசோதனை செய்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தீபாவளி பரிசும் வழங்கப்பட்டது. மக்களை தேடி மருத்துவ சேவை திட்டம் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடர்ந்து நடத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மது அருந்தும் பொழுது ஏற்பட்ட தகராறில் இளைஞர் கொலை, நண்பர்கள் 3 பேர் கைது.
40 கிலோமீட்டர் தொலைவிற்கு புதிய சாலைகள் பணிகளை துவங்கி வைத்தார் முதல்வர் ரங்கசாமி. புதுச்சேரியில் நடைபெற்ற பரதநாட்டிய உலக சாதனை நிகழ்ச்சி 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆடினர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.